தம்பி அமைச்சர் உதயாநிதியே அவர்களே, திராவிடத்தால் ஏமாந்தோம், அனைவரும் திராவிடத்தில் சேர வேண்டும், திராவிடம் யாரையும் ஒதுக்காது என்று கூறியுள்ளீர்கள். ஒரே ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா?
திராவிடம் யாரையும் ஒதுக்காது, எல்லோரையும் இணைக்கும் என்பதற்கு உதாரணம் தான் அனைத்து சாதியினரும்.
என்ன பேசினார் என்று பார்த்தீர்களா? அடுத்ததாக திமுகவை திராவிடத்தை நம்பி வந்தவர்கள் ஏராளம். திமுக தோன்றிய பின்பு முதல் முறையாக அண்ணாதுரை அவர்கள் திமுக தலைவரானார். இவர் இசை வேளாளர் இனத்தைச் சேர்ந்தவர், தெலுங்கர். முதலியார் என்று அவுத்து விட்டாங்க, மக்களை நம்ப வச்சாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். அண்ணாவின் மறைவுக்கு பின் எம்ஜிஆர் தலைவர். இவர் மலையாளி, இனம் வந்து மேனன். எம்ஜிஆருக்கு பின்பு கருணாநிதி அவர்கள், இவர் இசை வேளாளர், தெலுங்கர் இனம். கருணாநிதி மறைவுக்கு பின்பு தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைவர், இவரும் இசை வேளாளர், தெலுங்கர். இவருக்கு பின்பு அமைச்சர் உதயாநிதி தலைவர், அதே சேம் இசை வேளாளர் அண்டு தெலுங்கர். உதயாநிதிக்கு அப்புறம் இன்பநிதி இல்லையா? இதுல உங்களை நம்பி உங்க பின்னாடி வந்தவங்களுக்கு நீங்க தலைவர் பதவி கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்க. இரண்டாவது என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அரசு ஊழியர்கள் அவர்களது சாதி சான்றிதழை எடுத்து பாருங்கள், யார் அரசு வேலையை அனுபவித்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதாவது திராவிடத்தை நம்பி வந்தவர்கள் ஏமாந்த கதை என்னவென்று தெரியும். அது எப்படி? பூர்வீக குடியான தமிழர்கள் வெறும் பத்து பாஞ்சு சதவீதம், பிழைக்க வந்தவர்கள் எப்படி எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் அரசு வேலை பெற்றார்கள்? எல்லாமே கோல்மால், எல்லாமே தில்லுமுல்லு, எல்லாமே பிராடுத்தனம். இப்படிதான் அரசு வேலையை அபகரித்தார்கள். இது நீங்கள் யாரையும் ஒதுக்கவில்லை என்றீர்களே, அதுக்கு இரண்டாவது சாட்சி. மூன்றாவது, எனது பூர்வீக குடி மக்களான பறையர் குடி மக்கள் பாவம் அப்பாவிகள், அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது அந்த காலகட்டத்தில். அவர்கள் எல்லாம் உங்களை, அதாவது திராவிடத்தையும் திமுகவையும் நம்பி சார சாரையாக சேர்ந்தார்கள். அதை நீங்கள் என்ன செய்தீர்கள்? அவர்களுக்கு சொந்தமான பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை கை நாட்டு போட்டு எழுதி வாங்கி கொண்டீர்கள், பட்டா மாத்தி கொண்டீர்கள். ஏமாத்தலாமா? அவர்கள் நிலத்தை அவரிடம் ஏன் ஒப்படைக்கவில்லை? இந்த பஞ்சமி நிலத்தை அபகரித்து வைத்திருக்கும் பூரா திராவிடக்காரன் தான். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உதயாநிதி, இன்னைக்கு நீங்க சொல்றீங்க அனைவரும் திராவிடத்தில் இணைய வேண்டும், யாரையும் ஒதுக்க மாட்டோம். அதான் உங்களை நம்பி வந்தவனே மொட்டை அடிச்சு விட்டீங்களே, வேற என்ன வச்சிருக்கீங்க? இந்த மூணு பாயிண்ட் இன்னும் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. நேருக்கு நேர் நான் விவாதத்துக்கு தயார், ஆதாரத்தோட சொல்லுவேன். மக்கள் ஏமாந்தது எப்படி? எஸ்சி இடஒதுக்கீடு பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டுல எவ்வளவு சாதிகள் இருந்தது, அதுக்கப்புறம் எவ்வளவு சாதிகளை வெளிமாநிலத்திலிருந்து கொண்டு வந்து அங்கே கொண்டாந்து விட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்த வேலை வாய்ப்பு பிடிங்கி வெளிமாநிலத்திலிருந்து அவனுக்கு கொடுத்தீங்க. இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் யார் யாரை ஏமாத்துனீங்க? மக்கள் தான் இதுக்கு வந்து திருத்த வேண்டும், ஆராய் ஆராய்ச்சி பண்ண வேண்டும். நான் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.